உங்க குழந்தைங்க மேல உங்களுக்கு ரொம்ப பிரியமா? அவங்க ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? வேர்க்கடலை, பேரிச்சம்பழம் இவைகளை ஸ்நாக்ஸா கொடுங்க. கீரை வாரத்துக்கு ரெண்டு முறை பருப்பு கூட்டா கூட கொடுங்க. ராகி சேமியாவா கிடைக்குது. நீங்களே வீட்டுல கொழுக்கட்டையாவும் ரொட்டியாவும் வாரத்துக்கு ரெண்டு முறை கூட சாப்பிட கொடுங்க. பழ வகைகளை எடுத்துக்கங்க. ஆப்பிள் ஆரஞ்சுல விட பப்பாளி கொய்யாக்கால சத்துக்கள் அதிகமா இருக்கு. தினமும் சாப்பிட கொடுங்க. உங்க மனைவியோட ஆரோக்கியத்துல அக்கறை கொண்ட கணவரா நீங்க? இயற்கையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மண் சட்டி, இரும்பு கடாய், மரசக்கு எண்ணெய் இவைகளை வாங்கி கொடுங்க. அவங்கள தினமும் குறைஞ்சபட்சம் அஞ்சு பேரிச்சம்பழம் சாப்பிட சொல்லுங்க. பெண்களோட வலிமைக்காக நம்ம பாரம்பரியத்துல உள்ள கருப்பு அரிசி, கருப்பு எள், கருப்பட்டி, கருப்பு உளுந்து, மண்பானை தண்ணீர் இவைகளை சாப்பிட சொல்லுங்க. உங்க கணவர் மீது அதிக அக்கறை கொண்ட மனைவியா நீங்க? ஃப்ரிட்ஜில் வைத்த குழம்பு, மாவு இவைகளை கொடுக்காதீங்க. ஃப்ரெஷ்ஷான காய்கறி மற்றும் இறைச்சியை சமைங்க. அப்பப்போ சீரக தண்ணீர், சோம்பு தண்ணீர் இவைகளை குடிக்க கொடுங்க. நம் முன்னோர்கள் பயன்படுத்திய உணவு பழக்கத்தை எப்ப கைவிட்டோமோ அப்பவே நம்ம நோயின் பிடியில சிக்கி கொண்டோம். இழந்த ஆரோக்கியத்தை முழுமையா மீட்டெடுக்க முடியாது என்றாலும் ஒரு ஐம்பது சதவீதம் கண்டிப்பா நம்மளால் எடுக்க முடியும். எப்படி சாத்தியம்? நம் முன்னோர்கள் பயன்பாட்டில் இருந்த உணவு பழக்கத்தை நாம் நடைமுறைக்கு கொண்டு வந்தால் மட்டுமே இது சாத்தியம். இந்த மாற்றம் உங்கள் வீட்டில் இருந்து தொடங்கட்டும். நன்றி.